அட்டகாசமான குரல், தேனிலும் இனிய குரல், கூடவே கம்பீரமோ அப்பிக்கொள்ளும் அசரடிக்கும் அழகோ, சிரித்தாலும் சரி அழுதாலும் சரி நடிப்போட நவரசத்தையும் மொத்தமாக பிழிந்து கொடுக்கும் அசாத்தியம் அதுதாங்க Devi Priya. இவங்க ஹீரோயினியாக நடித்தாலும் சரி, கேரக்டரில் வந்தாலும் சரி, வில்லியாக வெளுத்து வாங்கினாலும் சரி, எல்லாரையும் ரசிக்க வைப்பாங்க. இவங்க நடித்த சீரியல் எதுவுமே இது வரைக்கும் சோர்ந்து போனதே கிடையாதான். காரணம் Devi Priya இருப்பாங்க. தமிழ் சினிமாவில் இப்போ சின்ன திரை தான் அதிக அளவுக்கு உயர்ந்திருக்கு. இப்போ பல சினிமா நடிகர்களும் நடிகைகளும் சின்ன திரைக்கும் வந்திருக்காங்க. சின்னத்திரை நடிகை Devi Priya ரொம்ப வருஷமா சின்ன திரையில நடித்து மக்களிடையே இடம் பிடிச்சிட்டாங்க. Devi Priya அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது அவங்களோட கியூட்டான கண்ணும் அவங்களோட கணீர் குரலும் தாங்க. சின்ன திரையில ரொம்ப வருஷமா நடித்து வரும் Devi Priya சினிமாவில் டப்பிங் ஆர்டிஸ்டாவும் நிறைய பணியாற்றியிருக்காங்க. சீமராஜா படத்துல சிம்ரனுக்கு, புதுப்பேட்டை படத்துல ஸ்னேகாவுக்கும், தாமிரபரணி படத்துல நடிகை நதியாவுக்கும் டப்பிங் கொடுத்து ஃபேமஸ் ஆனாங்க. தொலைக்காட்சி சீரியல்ல 90s காலகட்டத்தில் சீரியல் பார்த்தவங்க எல்லாருக்குமே தேவி பிரியாவை நல்லாவே தெரியும். வில்லி கேரக்டர்ல வெளுத்து வாங்கி வந்தவங்க தான் Devi Priya. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட நிறைய நடன ஷோலையும் இவங்க கலந்து கொண்டு அவங்களோட திறமையை நிரூபித்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு நிலை முன்னேறி தமிழ் சினிமாவில் நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. சீரியல்ல கூட இந்த அளவுக்கு கவர்ச்சி காட்ட முடியுமா என்பது போல தான் இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் இருக்கும். புடவை அணிந்தாலுமே அதில் கவர்ச்சியாக இருக்கிற மாதிரியே பார்த்துப்பாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு ப்ளூ கலர் சாரியை வியர் பண்ணிக்கிட்டு சில ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் ஓ இதுதான் ப்ளூ ஃபிலிமா அப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.